அட! இது தெரியாம போயிடுச்சே. சரிகமபால இப்ப டிவினேஷ்க்கு இனியா கார் வாங்கி குடுத்துருக்காங்களாங்க. என்னடா இது செம்மையா இருக்கே! காரெல்லாம் கிஃப்ட்டா குடுக்குறாங்களா அந்த குட்டி பையனுக்குன்னு கேட்கிற மாதிரி தான் அதிர்ச்சியான. பட் நான் ஒரு யூடியூப் சேனல்ல தான் அந்த வீடியோவ பார்த்தேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திவினேஷ் ரொம்ப குட்டி பையன்றனால அவனோட ஷூட்டிங் ஸ்பாட்ல அவன் வரக்கூடியதெல்லாம் இனியாவுக்கு ரொம்ப பிடிக்குமாம். ஒரு நல்ல அக்கா தம்பி பாண்டிங். ஜென்ரலாவே நம்ம எல்லாருக்குமே குட்டி பசங்கன்னா பிடிக்கும். அதே மாதிரி தான் ஒரு செல்ல தம்பியா திவினேஷ இனியா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால என்ன நடக்குதுன்னா, இனியா ஒவ்வொரு வாட்டியுமே திவினேஷ் கூட விளையாடுறதா இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும் ரொம்ப ஆசையா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவனுக்கு ரிமோட் கண்ட்ரோல் குட்டி கார் ரொம்ப பிடிக்குமாம். அதனால அத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையனுடைய பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. கிஃப்ட் பண்ணது மட்டும் இல்லாம, ஆஸ் அ சிஸ்டரா அவங்க மனசுல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, "நீ நெறைய பழைய பாடல்கள் அழகா பாடுற. கண்டிப்பா இதோட விட்டுறக்கூடாது. இன்னும் நெறைய புது பாடல்களும் ட்ரை பண்ணணும். இப்ப எப்படி நீ ஆசைப்பட்டு கேட்கிறன்னு நான் ஒரு ரிமோட் கார் வாங்கி குடுத்துருக்கேனோ, நீ பெரிய கார்ல போற அளவுக்கு உயர்வா வரணும்" அப்படின்லாம் சொல்லிட்டு, அக்கா ஸ்தானத்துல அழகா ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இனியாவுடைய பேச்சு அப்படின்றது எல்லோராலையும் ஈர்க்கப்படுது. இனியாவுடைய அந்த இயல்பையும் ரசிகர்கள் ரொம்ப ரசிச்சுட்டு இருக்காங்க. இனியாவுடைய கேரக்டரா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த பாண்டிங்கா இருக்கட்டும் ரொம்ப அழகா இருக்கு. ஆரம்பத்துல நானும் பெரிய காருன்னு நெனச்சேன். பட் இல்ல. இந்த கார் வந்து ரிமோட் கார். பட் குழந்தைக்கே அவ்ளோ தானே விவரம் தெரியும். திவினேஷ் கிட்ட என்ன வேணும்னு கேட்கும்போது எனக்கு ஃபோன் வேணும்னு சொல்றதா இருக்கட்டும், மத்தவங்க கிட்ட கேட்கும்போது அந்த குழந்தைத்தனமா அவர் பேசுறது எல்லாமே அழகா இருக்கும். பட் அவர் பாடுறதெல்லாம் பழைய பாடல்கள். ஆனா அந்த பாடல்கள் மூலமா தான் அவருக்குன்னு ஒரு ஃபேம் கிடைச்சு, பேர் கிடைச்சு இப்ப வெளியில வந்திருக்காரு. ஸோ நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு யாராவது ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சா அந்த கிஃப்ட் என்னவா இருக்கும்? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.